இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவனின் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் வாழ்வை நமது வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இயேசுவின் வாழ்வில் ஆயிரக்கணக்கான இடர்பாடுகள் இருந்தது. துன்பமில்லாத வாழ்வை இயேசு ஏற்றுக்கொள்ளவில்லை. துன்பங்களுக்கு மத்தியிலும் இறைவனுக்கு உகந்தவராக வாழ்ந்து காட்டியவர் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசுவை இதயத்தில் இருத்தியவர்களாக நாம் வாழுகிற சமூகத்தில் எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் இந்த துன்பங்களுக்கு மத்தியில் கடவுள் நம்மை வழிநடத்த வல்லவர் என்பதை உணர்ந்தவர்களாக துன்பங்கள் வழியாக ஆண்டவரின் உடனிருப்பையும் அவரின் வழிகாட்டுதலையும் இன்னும் ஆழமாக அறிந்து கொண்டு ஆண்டவருக்குரிய பாதையில் அனுதினமும் பயணிக்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.